கேப்டன் நினைவிடத்திற்கு வந்ததும் நடிகர் மோகன் என்ன செய்தார் தெரியுமா? அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நடிகர் மற்றும் தேமுதிகவின் தலைவராகவும் இருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் மறைந்தார். அவருக்கு நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்கிற நிலையில் ஏராளமான ரசிகர்களும் கட்சி தொண்டர்களும் தினந்தோறும் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. ஏற்கனவே பல முன்னணி நட்சத்திரங்கள் கூட இவருக்கு அஞ்சலி செலுத்தி வந்திருக்கக்கூடிய நிலையில் நடிகர் மோகன் அவரும் கேப்டன் நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் விஜயகாந்த் மற்றும் மோகன் ஆகிய ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே இணைந்து சில படங்களை நடிச்சிருக்காங்க. குறிப்பாக இவங்க நடிப்பில் வெளியான திரைப்படங்கள் அப்படின்னா மணிவண்ணன் இயக்கத்தில் விஜயகாந்த் நடிகராகவும் மோகன் வில்லனாகவும் நடித்து சக்கை போடு போட்ட ஒரு திரைப்படம் தான் நூறாவது நாள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியாச்சு. அதே போல் அதே வருஷம் வெளியான இன்னொரு திரைப்படம் தான் வேங்கையின் வேந்தன். இது வந்து ராமநாராயணன் இயக்கத்தில் வெளியாச்சு. இதில் வந்து விஜயகாந்த், மோகன் உட்பட பலர் இணைந்து நடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு திரைப்படத்திலையும் தான் விஜயகாந்த் மற்றும் மோகன் இணைந்து நடித்த திரைப்படங்கள். கேப்டனுடைய நினைவிடத்துக்கு அவர் வந்து அஞ்சலி செலுத்தியதோட மட்டும் இல்லாமல் ஆயிரம் பேருக்கு அன்னதானமும் வழங்கியிருக்காரு. விஜயகாந்துடைய மனைவி மற்றும் தேமுதிகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மோகன் அன்னதானம் வழங்கிய போது அந்த நிகழ்வில் உடன் இருந்திருக்காங்க.